அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. ஏகதந்தாய விக்னமி வக்கரதந்தாய திமிஹி தன்னோ தந்தி பிரதிஜ. மகாகணபதியுடைய அனுகிரகத்தால் பாலத்தருடைய திருவருளாலும் முருகப்பெருமானுடைய ஆசிரியர் கொண்டு வார ராசி பலன் இந்த வாரம் இருபத்தொன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை முதல் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை வரை எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். அதே மாதிரி மார்கழி மாதம் ஆறாம் தேதி முதல் மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை உண்டான பலன். இந்த வாரம் கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதாவது கடக ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அது மட்டுமல்லாது இருபத்தி ரெண்டாம் தேதி இரண்டு கிரகம் பெயர்ச்சி அடைகிறது. இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்கிர பகவான் தனுசு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசி மாறுறாரு. இருபத்தி அஞ்சாம் தேதி புத பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசியில மாறுறார். ஆகவே இந்த மூன்று கிரக பெயர்ச்சி இந்த வாரம் நிகழுது. இந்த வாரத்துக்கு உண்டான சிறப்பு விசேஷங்கள் என்னங்கிறது பார்க்கும்போது இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாத சதுர்த்தி திருவோண விரதம், இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பஞ்சமி திதி, இருபத்தஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சஷ்டி, இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஷ்டமி. இந்த திருத்தியாதி இந்த வாரத்துக்கு உண்டான விசேஷ காலங்கள். இந்த வாரத்துக்கு அதற்கு உண்டான தெய்வத்தை வழிபாடு செய்து கொள்ளும் போது நன்மை நடக்கும். இந்த காலத்துல மேச ராசிக்கு எவ்வாறாக இருக்கும், இந்த மேச ராசிக்கு உண்டான பலன் எப்படிங்கிறது பார்ப்போம். இந்த மேச ராசிக்கு ராசியாதிபதி சொல்லக்கூடிய கிரகம் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருப்பது மிகவும் உன்னத பலன். அது மட்டும் இல்லாமல் ஐந்து கிரகம் அதிலே ஒன்பதாம் இடத்துல கூறி கூடியிருக்கிறது. சுக்கிரன், சூரியன், சந்திரன், புதன், செவ்வாய் இந்த ஐந்து கிரகம் அந்த இடத்துல கூடியிருக்கிறது. ஆகவே மேச ராசிக்கு ராசியாதிபதி ஒன்பதுல இருக்கும்போது பாக்கியஸ்தானம் நல்லா அமைகிறது. அது மட்டும் இல்லாம தனஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒன்பதுல இருக்கிறது. தனஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானம் சொல்றது ஏழாம் அதிபதி உன்னதமான பலம் ஒன்பதுல அமைந்திருக்கிறது. பாக்கியம் நல்லா அமையும். பூர்வீக சொத்து அமைகிறதுக்கு உண்டான வழி, பொன் பொருள் வாங்கக்கூடிய தன்மை. அப்ப இடம் வாங்கலாம், நகைகள் வாங்கி கொள்ளலாம். நகைகள் ஏற்கனவே அடுக்கு வைத்திருந்தா அதை திருப்பறதுக்கு உண்டான வழிமுறைகள் கிடைக்கும். அதுக்குண்டான வாய்ப்புகள் சிறப்பானதாக அமையும். அது மட்டும் இல்லாம நாலாம் அதிபதி சொல்லக்கூடிய சந்திரன் இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்துல தாய்வழி உறவு பலம் பெறும். பிரிந்து போன குடும்பங்கள் ஒன்று சேரத்துக்குண்டான வாய்ப்புகளை வந்து கிடைக்கும். சூரிய பகவான் ஐந்தாம் அதிபதி ஒன்பதுல இருக்கிறது. தந்தை வழி இருக்கக்கூடிய உறவு பலம் பெறும். ஆகவே தாய் வழி தந்தை வழி உறவு உன்னதமான பலன் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் எந்த விதமான சோர்வு மனப்பான்மை இல்லாமல் அனைவரையும் அனுசரித்து நடந்து கொள்ளும் போது உங்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு சிறப்பானதாகவே அமையும். மேசராசி அன்பர்கள் இந்த காலத்துல இறை வழிபாடு சார்ந்து இருக்க வேண்டும். காரணம் என்ன என்றால் குரு பகவான் கடக ராசியிலிருந்து மிதுன ராசி மூணாம் இடம் அப்படின்னு முயற்சி ஸ்தானத்துல குரு பகவான் போகும்போது ஒன்பதாம் அதிபதி மூணில் இருக்கும்போது தெய்வ வழிபாடு சிறப்பானதாக அமையும். குருமார்களை போய் வழிபாடு செய்து கொள்ளும் போது அவங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ஒன்பதாம் அதாவது ஒன்பதாம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகம் குரு மூணுல இருக்கிறது. முயற்சி ஸ்தானத்துல அமையும் போது என் நீங்கள் எந்த முயற்சியில இருக்கீங்களோ அந்த முயற்சி சிறப்பானதாக அமைகிறதுக்கு அந்த குரு பகவான் துணை புரிவார். ஆகவே பாக்கியஸ்தானம் பார்க்கும்போது செல்வம், செல்வாக்கு, கல்வி மேன்மை அடையும், சொத்துகள் சேரக்கூடிய தன்மை, திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய தன்மை, அதே மாதிரி குழந்தை பேரு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு உருவாக்கக்கூடிய தன்மை, அனைத்து வகையான நன்மை நடக்கக்கூடிய காலம் இந்த வாரம். ஆகவே இந்த வாரத்தில் நீங்க தாராளமாக உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்து கொள்வது மட்டுமல்லாம உங்க இஷ்ட தெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து வரும்போது நன்மை நடக்கும். சனியும் ராகும் பதினொன்னாம் இடத்துல இருக்கும்போது நீங்க சென்ற இடம் ஜெயமடையக்கூடிய தன்மை உண்டாகும். ஆகவே இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டிய சிறப்பான வழிபாடு தான் உங்களுக்கு மேன்மையாக கொண்டு போய் செல்லும். ஏனென்றால் உங்களுக்கு எல்லா கிரகம் உங்களுக்கு துணை புரிகிறது. இந்த காலகட்டத்தில் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு அனைத்து கிரகம் உங்களுக்கு மிகவும் உன்னதமான பலன் கொடுத்து கொண்டு இருக்கிறதுனால உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தும் வழி நடத்தக்கூடிய தன்மை. ஆகவே இறை சார்ந்து நீங்க இருப்பது சிறப்பானதாகவே அமையும். ஆகவே இந்த காலகட்டத்தில் தெய்வ வழிபாடும் செய்து வரும்போது பூஜைகள் புனஸ்காரங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளும் போது அனைத்து வகையான குறைபாடுகள் நீர நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மை உண்டாகும். அது மட்டும் அல்லாது உங்களுக்கு பூர்வீகத்துல சொத்து இருந்தால் அதை வந்து கிடைக்கக்கூடிய தன்மை கொடுக்கும். அது வந்து அடையலாம். பொருள் வாங்கணும், நீண்ட காலமாக ஏதேனும் ஒரு பொருள் தாமதமாக இருக்குது, அதை அடைய முடியலன்னா இந்த வாரத்தில் நீங்க முயற்சி செய்யும் போது அனைத்து கிரகம் உங்கள் துணை பெறுவதனால அந்த பொன் பொருள் வந்து அடையக்கூடிய தன்மை உண்டாகும். ஏற்கனவே நீங்க அடகு வைத்திருக்கும் நகைகள் அப்படின்னு நினைச்சா அந்த நகைகளை வந்து திருப்பிக் கொள்வது இந்த காலத்துல உங்களுக்கு சிறந்ததாக அமையும். மார்கழி மாதம் அப்படின்னு பார்த்தாலே சில பேர் வந்து விஷ மாதம், தோசை மாதம் நினைக்கிறீங்க. உங்க கிரகம் அடிப்படையில பார்க்கும்போது எல்லா கிரகம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்போது நீங்க அனைத்து விதமான முயற்சியில் ஈடுபடும் போது எல்லா வளம் பெற்று வாழக்கூடிய தன்மை கிடைக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா. வாழ்க வளமுடன்.